Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 40 கொஸ்டினுக்கு உண்டான பிளானை வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ அடுத்த 40 நாட்கள், அதாவது இன்னியோட சேர்த்து நான் சொல்கிறேன். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப் டி எக்ஸாமுக்கு வந்து 40 டேஸ்க்கு உண்டான வந்து பிளானை வந்து நம்ம போட்டு வந்தோம். அதில் வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, அந்த இலக்கணத்தை நம்ம வந்து தனியாக கவனம் செலுத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து நான் சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னா போன குரூப் 4ல் கூட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அந்த 90 ரீச் பண்ணி, ஆனால் ஒரு 95 வந்து ரீச் பண்ண முடியல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவனுடைய மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எதில் போயிருக்கு, தமிழில் வந்து அதிகமான மார்க் எதில் போயிருக்கு அப்படின்னா இந்த இலக்கண பகுதி. ஸோ அந்த இலக்கண பகுதியை தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ அந்த இலக்கண பகுதியை நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ண போறோம்ன்றது தான் இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவை கவனமாக பாருங்க. ஏன்னா அடுத்த 40 நாட்களில் இந்த 40 வினாக்கள், ஏன் அப்படின்னா நீங்கள் கடந்த எந்த ஒரு டிஎன்பிஎஸ்சி தேர்வு எடுத்தாலுமே சரி, தமிழ் இருக்கு அப்படின்னா அதில் வந்து கிட்டத்தட்ட 38லேருந்து 42 வினாக்கள் வந்து எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இலக்கணத்தை பேஸ் பண்ணியே கொடுத்துருக்காங்க, சரியா? அப்போ இலக்கணம் தான் கிட்டத்தட்ட 40% ஆஃப் வந்து கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்குபை பண்ணுது தமிழில். ஸோ அப்போ அப்படின்னும் போது கண்டிப்பாக நம்ம அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும், ஓகேவா? ஸோ அப்போ அதுக்கு நம்ம தனி கவனம் எடுத்தாதான் அதுலேருந்து ஒரு கொஷின் கூட வீணடிக்காம போட முடியும். ஓகே, நம்மளுடைய டார்கெட் என்ன அப்படின்னா அந்த குரூப்ல நம்ம தமிழில் எவ்வளோ எடுக்கிறது முக்கியம் இல்லை, ஆனால் இலக்கணத்தில் ஒரு மார்க் கூட குறையக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோட தான் நம்ம வந்து இந்த ஒரு ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா இலக்கணம், ஓகேவா? ஸோ அந்த இலக்கணத்தை வந்து நம்ம ரெண்டு பார்ட்டாக வந்து பிரித்து கொடுக்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி வந்து முன்கூட்டியே நான் வந்து சொல்லியிருந்தேன், அதாவது 5 டேஸ் ஒன்ஸ் தான் நம்ம வந்து ஒரு ஷெடியூல் நம்ம வந்து போட்டிருந்தோம். அதில் அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 7 ஷெடியூல் வந்து சொல்லியிருந்தோம். அந்த 7 ஷெடியூலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 ஸ்டாண்டர்ட், அதாவது 6th, 7th, 8th, 9th, 10th, 11th, 12th. Okay, அந்த 7 ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தா அந்த 7 ஷெடியூல் வந்து நம்ம முடிக்க போகிறதா சொல்லியிருந்தோம். ஒரு ஷெடியூலுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட். அப்போ வந்து பார்த்தா 6th Tamil book வந்து இப்போ போயிட்டு இருக்கு, ஓகேங்களா? ஸோ இப்போ அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இதில் வந்து First day, third day, fifth day. அப்போ 1 to 1 நாள் வந்து நம்ம வந்து தமிழ் வந்து லைவ் டெஸ்ட் வச்சிருமா. அப்போ அந்த இடைப்பட்ட 2 நாள் இருக்கு பாருங்க, அதாவது second day and fourth day. அந்த second day and fourth day நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இலக்கணத்துக்கு ஒதுக்க போறோம், சரியா? அந்த 3 நாட்கள் 60% ஆஃப் கொஸ்டினுக்கு, இந்த 2 நாட்கள் என்ன பண்ண போறோம் 40% ஆஃப் கொஸ்டினுக்கு ஒதுக்கிட்டோம். அப்போ ஆக மொத்தம் என்ன ஆகுது, 5 நாள்ல 100% உங்களுக்கு சிலபஸ் கம்ப்ளீட் ஆகுதுங்களா? இதான் நம்மளுடைய பிளான், ஓகேவா? அந்த 2 டே, அதாவது வந்து second day and fourth day என்ன பண்ண போறது நான் சொல்றேன் பாருங்க. செகண்ட் டே நம்மளுடைய டார்கெட் என்ன அப்படின்னா சிலபஸ் வைஸ் இலக்கணத்தை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண போறோம், ஓகேவா? இலக்கணத்தை வந்து என்ன பண்ண போறோம், சிலபஸ் வைஸ் நடத்த போறோம், ஓகேவா? அந்த ஃபோர்த் டே என்ன அப்படின்னா இயல் வைஸ் இலக்கணம். சிலபஸ் வைஸ் இலக்கணம் வந்து செகண்ட் டே, இயல் வைஸ் இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் டே, ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இப்போ வந்து செகண்ட் டே நாளைக்கு நம்ம ஸ்டார்ட் நம்முடைய இந்த ப்ராசஸ், இந்த 40 கொஸ்டினுக்கு உண்டான 40 டேஸ் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, ஓகேவா? ஸோ இப்போ நாளைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா சிலபஸ் வைஸ், ஓகேவா? நாளையே வந்து சிலபஸ் வந்து கொடுத்திருந்த ஒரு 3 டாபிக் வந்து கொடுத்திருந்தேன், அதாவது ஓரெழுத்து ஒரு மொழி, அகரவரிசைப்படுத்துக, எதுகை மோனை. ஸோ இந்த மூணுத்தையோட டாபிக் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு லைவ் கிளாஸ், ஓகே? நாளைக்கு வந்து 10 மணிக்கு வந்து அந்த லைவ் கிளாஸ் கொடுப்பேன், இலக்கண லைவ். குறைந்தபட்சம் வந்து ஹாஃப் அன் ஹவர்லேருந்து அதிகபட்சம் ஒரு முக்கால் மணி நேரம் வரைக்கும் அந்த லைவ் இருக்கும் இல்லையா? ஒரு 1 ஹவருக்கு இருக்கும் வச்சுக்கோங்க. அந்த லைவ் நீங்க ஃபுல்லா பார்த்தீங்கன்னா அந்த 3 பார்ட்டையுமே, அந்த 3 இலக்கண டாபிக்குமே நான் வந்து கவர் பண்ணிடுவேன். ஓகேவா? அன்னைக்கு ஈவினிங்கே நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா அது சார்ந்த கொஸ்டின் வந்து லைவ் டெஸ்ட் வைக்க போறோம். ஒரு 50 கொஸ்டின். ஓகே, குறைந்தபட்சம் 50, அதிகபட்சம் எவ்வளவு வருதோ அதை நான் சேர்த்து வைக்கிறேன். ஓகேவா? ஸோ அப்போ அந்த 3 பார்ட்ல இருந்து 50 கொஸ்டின் இருக்கும். சரியா? ஸோ அப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா நாளைக்கு, அதாவது செகண்ட் டே வந்து நம்ம ப்ராசஸ் என்ன, அதாவது அந்த இலக்கணம் சிலபஸ் வைஸ் இலக்கணம் வந்து நம்ம 3. ஓகே, அப்போ ஒவ்வொரு ஷெடியூலுமே 3 அப்படின்னா மொத்தமா வந்து சிலபஸ் வைஸ் இலக்கண பாட்டு எவ்வளவு இருக்கு, 21 இருக்கு. அப்போ 21 போது 3 அடிச்சு அப்படின்னா 7 வாரம் ஆட்டோமேட்டிக்கா வந்து முடிஞ்சுது. அப்போ ஃபர்ஸ்ட் வீக் நம்ம ஃபர்ஸ்ட் ஷெடியூல் என்ன பண்ண போறோம், இந்த 3 டாபிக் வந்து காலையில 10 மணிக்கு லைவ் கிளாஸ் இருக்கு. லைவ் கிளாஸ் உட்காந்துருங்க. நம்மளோட டார்கெட் இலக்கணத்துல ஒரு கொஸ்டின் கூட மிஸ் ஆகக்கூடாது. ஓகேங்களா? இதான் நம்ம, ஏன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாடம் பண்ணக்கூடிய பார்ட்லாம் கிடையாது. நம்ம சொல்லி ஒழுங்கா படிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால கில்லி மாதிரி மார்க் எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ அப்போ அந்த இலக்கண பாட்டை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி முடிக்க போறோம். ஓகேவா? ஸோ அப்போ நாளைக்கு காலையில 10 மணிக்கு லைவ் கிளாஸ் இருக்கு. நைட்டு, ஓகேவா, நைட் 8 மணிக்கு. ஏன்னா ஆக்சுவலாக வந்து நம்ம 8 மணிக்கு வந்து தமிழ் லைவ் இருக்கு. ஆனால் தமிழ் வந்து 1 to 1 நாள் தான் வைக்கிறோம். அப்போ இடையில அந்த 2 நாள் என்ன பண்ண போறோம் அப்படின்னா இலக்கணத்துக்கு நான் லைவ் வந்து நம்ம போறோம். ஓகேவா? ஸோ அப்போ நாளைக்கு காலைல 10 மணிக்கு வந்து லைவ் கிளாஸ், நைட்டு 8 மணிக்கு வந்து லைவ் டெஸ்ட். இது இலக்கணம். ஓகே, ஃபோர்த் டே நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஃபோர்த் டேவும் காலையில 10 மணிக்கு லைவ். அந்த 10 மணிக்கு லைவ்ல என்ன கொடுக்க போறோம் அப்படின்னா அன்னைக்கு, அதாவது அன்னைக்கு ஃபுல்லா நடத்தின அந்த சிக்ஸ்த் புக்கில் மொத்தம் 9 இயல் இருக்கு. அப்போ அந்த ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடி ஒரு இலக்கண பாட்டு இருக்கும். அப்போ அந்த 9 இலக்கண பாட்டை தொகுத்து ஒரு லைவ் கிளாஸ். ஸோ அப்போ சிலபஸ் வைஸும் உங்களுக்கு முடிஞ்சிடும் இருந்தது. அதே மாதிரி இயல் வைஸ், குறிப்பாக சொல்ல போனால் ஸ்டாண்டர்ட் வைஸ் உங்களுக்கு இலக்கணமும் கம்ப்ளீட் ஆயிடுது. ஓகே, அப்போ இயல் வைஸும், அதாவது சிலபஸ் வைஸும் ஓவர், இயல் வைஸும் ஓவர். அப்போ ரெண்டு, ஏன்னா ரெண்டுத்துலயுமே கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறாங்க. ஓகேவா? அப்போ நம்ம அந்த இயல் வைஸ் இலக்கணம் படிக்கும்போது ஈஸியாக வந்து நம்ம கவர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ அப்போ ஃபோர்த் டே என்ன பண்ண போறோம், அதே 10 மணிக்கு வந்து அந்த இயல் வைஸ் இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைவ் கிளாஸ் இருக்கும். அன்னைக்கு நைட்டு, ஓகே, நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு லைவ் கிளாஸ்ல அது சம்மந்தமான கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகே, அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம இலக்கணமும் நிறைய கொஸ்டின் இருக்கலாம், அதில் வந்து கொஞ்சம் கம்மியான கொஸ்டின் தான் இருக்கும். அது எவ்வளோ வருதோ அந்த கொஸ்டினை வந்து லைவ் டெஸ்ட் வச்சிருக்கேன். ஓகேவா? ஏன்னா அந்த 2 நாளுமே நம்ம தமிழுக்கு ஒதுக்கணுன்றதுனால அந்த 2 நாள் என்ன பண்ண போறோம், 3 நாட்கள் வந்து நம்ம வந்து இயலை வந்து ஃபோக்கஸ் பண்ண போறோம். அதாவது பகுதி ஆ அண்ட் இ. அந்த 2 நாள் நம்ம என்ன பண்ண போறோம்னா பகுதி ஆ, அதாவது இலக்கண பகுதிக்கு வந்து நம்ம நேரத்தை வந்து ஒதுக்க போறோம். சரிங்களா? ஸோ அப்போ வந்து 5 நாளுமே நம்ம என்ன பண்ணோம், தமிழுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ண போறோம். 3 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலக்கியம் மற்றும் உரைநடை பகுதிக்கு, அந்த 2 நாள் என்ன பண்ண போறோம், இலக்கண பகுதிக்கு ஒதுக்க போறோம். சரியா? நல்லா கவனிச்சிங்க. இந்த 2 லைவை நீங்க கண்டிப்பா அட்டன் பண்றீங்க. அந்த லைவ் கிளாஸோட அந்த லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ற எல்லாருக்குமே கண்டிப்பா வந்து இலக்கணத்திலிருந்து வரக்கூடிய ஒரு கொஸ்டின் கூட மிஸ் பண்ணாத அளவுக்கு தான் நம்ம வந்து டீச் பண்ண போறோம். ஓகேவா? நம்ம கடைசியா ஓவராலா வந்து நம்ம லைவ்ல இருக்கலாம், அது நமக்கு ஈஸியா இருக்கும். இந்த ஒவ்வொரு ஷெடியூலுமே 2 லைவ் கிளாஸ் இருக்கு, 2 லைவ் டெஸ்ட் இருக்கு. எதுக்கு? இலக்கணத்துக்கு. ஓகேவா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா தயங்காம தளராம படிங்க. இன்னும் ஒரு குறிப்பிட்டு சொல்ல போனோம் அப்படின்னா, நீங்க ப்ராப்பரா பண்ண போறீங்க அப்படின்னா இலக்கணத்துன்னு ஒரு புக்கை வாங்க, ஒரு நோட்டு வாங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா நேற்று நம்ம வந்து இந்த ஷெடியூலை வந்து சொல்லியிருந்தோம். ஷெடியூலை வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஷெடியூலை வந்து அப்படியே நீங்க வீடியோ பார்க்காம நோட்ஸ் எடுத்து எழுதுங்க அப்படின்னும் போது அதை நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா நோட்ஸ் எடுத்து ஃபோட்டோ எடுத்து எனக்கு டெலிகிராம் அனுப்பிச்சிருந்தீங்க. சார் நான் பாருங்க சார் எழுதிட்டேன், ஓகே உங்களை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ இது வந்து என்னன்னா எல்லாருக்கும் நான் சொன்ன விஷயம், கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த முதல்ல ஷெடியூல் எப்படி எழுதி நீங்க ஃபாலோ பண்றீங்களோ இதை கடைசி ஷெடியூல் வரைக்கும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களால வெற்றி பெற முடியும். ஓகேவா? ஸோ இந்த வாட்டி இலக்கணத்துல ஒரு கொஸ்டின் கூட நமக்கு குறையக்கூடாது. ஓகே, அந்த தாட்டோட தான் நம்ம வந்து பயணிக்க போறோம். பயணிக்க தயாரா இருக்கீங்க, கடைசி வரைக்கும் பயணிக்க முடியுன்றவங்க தைரியமா நாளைக்கு 10 மணிக்கு லைவ் கிளாஸ்க்கு வாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தெரியுது இங்க நிறைய விஷயம் என்ன அப்படின்னா எல்லாருமே எல்லாருக்குமே தெரியும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு தெரியாம போது பார்த்தீங்கன்னா அதனால தான் மார்க் வந்து குறையுது. ஓகேவா? உங்களுக்கு நல்லா தெரியுதோ தெரியலையோ இன்னும் நீங்க வேலை வாங்கினதை மட்டும் மைண்ட்ல வச்சுங்க. ஏன் அப்படின்னா இது நமக்கு தெரிஞ்ச பாட்டு தான் நம்ம விட்டுடுவோம். ஆனா அதுலயுமே ஒரு சில தெரியாத விஷயம் நமக்கு இருக்கும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்கள்லயே தெரியாத பல விஷயங்கள் உள்ள புகுந்திருக்கும். ஓகேவா? சோ அப்போ அது நம்ம எப்ப தெரியும் அப்படின்னா அது நம்ம திரும்ப திரும்ப பார்க்கும்போது தான் தெரியும். ஏன்னா இலக்கணம் எனக்கு தெரியும் சார் அப்படின்றவங்க மெத்தனமா விட்டுறாதீங்க. தெரிஞ்சோ தெரியோ ஏதாவது ஒரு புது விஷயம் கத்துக்கணும் என்ன தோணும், நாளைக்கு வாங்க, கண்டிப்பா கத்துக்கலாம். ஆனா ஒரு நோட்டோட வாங்க, நோட் பண்ணிட்டு வாங்க, நோட் பண்றதுக்கு வாங்க. ஓகேவா? நான் நேத்தே அதான் சொன்னேன், நீங்க இப்போ நோட் பண்ணாதான் நாளைக்கு உலகம் உங்களை நோட் பண்ணும். ஓகேவா? அப்படின்றதுனால ஸோ இலக்கணம் 40 மார்க் 40 கொஸ்டின் வந்து நம்ம வந்து எப்படி ஃபோக்கஸ் பண்ணி முடிக்க போறோன்றதை பத்தி அடுத்தடுத்த நாட்களை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ரெடியா இருங்க. இலக்கணத்துல இருந்து ஒரு கொஸ்டின் கூட மிஸ் பண்ணக்கூடாது. இதான் நம்மளுடைய தாட்டு. நான் சொல்ற விஷயம் நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கூட மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. சரிங்களா? சரி, ஓகே. நாளைக்கு இலக்கணத்துல ஒரு கலக்கு கலக்கணும். ஓகேவா? Thank you.